பெரியாரை இழிவுபடுத்திய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டை முற்றுகையிட்டு மே 17 இயக்கத்தினர் சென்னையில் இன்று போராட்டம் நடத்தினர். பொய்த் தகவல் அடிப்படையில் பெரியார் குறித்து அவதூறாக பேசிய சீமானிடம் ஆதாரம் கேட்ட நிலையில் விவாதத்திற்கு வராததால் தற்போது நேரடியாக ஆதாரம் கேட்டு வந்துள்ளதாக மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தெரிவித்துள்ளார்.
பெரியாரை பொய்யாக பொய்த் தகவல் அடிப்படையில் பெரியார் மீது அவதூறை பரப்பிய சீமான் இடத்துல ஆதாரம் கேட்டோம். இது வரைக்கும் ஆதாரம்லாம் எதுவும் தரல. அவர் 10 நாட்களுக்கு மேலாக கேட்டோம். நேரடி விவாதத்துக்கு வாங்கன்னு சொன்னோம். அவர் விவாதத்துக்கு வரேன்னாரா, அதுக்கப்புறம் வரவும் இல்லை. நாங்கள் வேறு வழி இல்லாமல் அவரோட நேரடியாக ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்க வந்திருக்கிறோம். அதான் முற்றுகைன்னு சொல்லியிருக்கோம். நாங்களாம் நிற்கிறோம், வந்து ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டோம். இப்போ வெளியே வரல அவர். இப்போ என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு தோழருடைய கடைக்கு ஒரு 10-20 பேர் அனுப்பியிருக்கிறாரு. நாங்கள் சீமான்ட்ட என்ன சொல்கிறோம்னா, தனிப்பட்ட ஒரு தோழருடைய கடைக்கு நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்கல்ல, அந்த வகையில் சீமானுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஏன்னா இப்பயாவது புஸ்தக கடைக்கு ஆள் அனுப்பியிருக்கிறீங்க, இப்பயாவது அந்த தம்பிங்க வந்து புஸ்தகம் படிக்கட்டும், சரிங்களா? அதில் என்ன புஸ்தகம் வேணுமோ சொல்லுங்க, நானே ஃப்ரீயாக எடுத்து தரேன். குறைஞ்சபட்சம் நாங்கள் நாள் குறித்து தேதி குறித்து இடம் குறித்து வந்திருக்கிறோம். அந்த மாதிரி தைரியம் இருந்தால் நாள் தேதி இடம் குறித்து வாங்க, எங்கே வேணால் வாங்க, நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம். இது மாதிரி கோழைத்தனமாக பேடித்தனமாக சொல்லுவாங்க இல்லையா, பயந்து போய் பின்வாசல் வழியாக வர்றது, தெரியாம சொல்லாம வர்றது, பிஜேபிக்கார மாதிரி வர்றது, இந்த வேலையை தான் செஞ்சிருக்கிறார் சீமான். அதான் அது நடந்திருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது.
இப்போ சீமான் வீட்டில் இங்கே நீங்கள் போட்டோ பண்ணும்போது அங்கே பிரியாணி செஞ்சு நிர்வாகிகளுக்காக போட்டுட்டு இருக்காரு.
அவங்க சோறு திங்கிறது மட்டும் தானே வேலையை, வேற எதை பத்தி பேசியிருக்காரு? சோறு திங்கிறத பத்தி தானே பேசியிருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாது. சோறு கிடைச்சா போதும், அக்கா வந்து பிரியாணி சாப்பிட்டுருப்பாரு.